அண்ணா வணக்கண்ணா, நம்ம பேர்?
என் பேர் அப்துல் வாஜித்ண்ணா.
ஓகேண்ணா.
அப்பா பேர் அப்துல் சலாம்.
சரிங்கண்ணா.
நாங்கள் லால்பேட்டையில் எங்கள் ஊர் காட்டுமன்னார் கோயில்.
ம்.
lalpettai எங்கள் ஊர்.
ஓகே.
இது கடலூர் மாவட்டத்தில் இருக்குது.
சரிண்ணா.
எங்கள் பண்ண பேர் Al Ziyad goat farm.
Aljiyad goat farm.
Al Ziyad goat farm இது.
சரி சரி சரிங்கண்ணா.
என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து 9787876938.
ம்.
இதில் வாட்ஸ்அப் இருக்குது.
ஓகே. ம்.
இன்னொரு நம்பர் வந்து 8778617342.
சரி. ம். சரிங்கண்ணா.
இது ரெண்டு நம்பரில் வாட்ஸ்அப் இருக்குது. நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். நாங்கள் பண்ண வந்து 2014லேருந்து செய்கிறோம்.
சரி, ஓகே. 2014லேருந்து சரிங்களா?
2014லேருந்து எங்கள்கிட்ட பிரீடு வந்து தலச்சேரி, ஜம்னாபாரி, கொடியாடுறாங்க மட்டும்தான்.
ம். ம்.
செம்மறி நாங்கள் பண்ணல.
ஓகே.
ஏன்னா இந்த ஆடுகளுக்கு நாங்கள் ஃபீடிங்கு தீனி கீனிலாம் நம்ம மலாட்டை கொடி மற்ற பர்பஸ்லாம் இது ஒரு நாங்கள் ஒரு இது மாதிரி பண்ணுறோம் ஆடுலாம்.
ம். சரி சரி.
இது 4 பல்லு கடா இது.
Okay okay. நீங்கள் எப்படிண்ணா நார்மலாகவே ஐ மீன் ஃபீமேலும் வச்சு மேலும் வச்சு வளர்க்குறீங்களா, ப்ரீட் பண்ணுறீங்களா?
ப்ரீடிங் செட்டப் என்கிட்ட முன்னாடி இருந்துச்சு. நான் நிப்பாட்டிட்டேன்.
சரி
நம்மளால டைம் கொடுக்க முடியல. நம்மள விவசாயம் பண்ணல. நம்ம கடையில் ஜவுளி கடையில் வேலை பார்க்குறோம்.
சரி சரி. ஓகே.
இது ஒரு பார்ட் டைமாக நாங்கள் ஒரு இது மாதிரி வச்சு நடத்துகிறோம்.
சரி சரி.
அதனால எங்களுக்கு வர்றது எனக்கு ஒரு திருப்தியாக நான் இது செய்கிறேன். நம்ம ப்ரீடிங் செட்டப்புக்காக நான் செய்யலை. எல்லாம் மேல் கடா தான் இருக்குது சுற்றிடுறோம். நான் காட்டுறேன் வீடியோவில் உங்கள்கிட்ட.
ஓகே
குர்பானி பண்டிகைக்கு ஹக்கீதா ஆடுக்கு, இப்போ கோயில் விசேஷத்துக்கு ஆடு கடாலாம் நம்மள்ட்ட வாங்கிட்டு போவாங்க எல்லாம் ஜனங்க.
ஓகே.
வெளியூர் எல்லாம் சப்ளை ஆகுது நம்ம ஆடுலாம்.
சரிங்கண்ணா. சரி. எப்படி நீங்கள் வருஷத்தில் எல்லா நாளுமே உங்கள்கிட்ட கெடா இருக்குங்களா இல்லை?
எல்லா நாளுமே கடா இருக்கும்ண்ணா. கறி ஆர்டருக்கு வேணும்னா கூட நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
எல்லாம் கறியாட்டுருக்கு வேணாலும் எடுத்து கொடுப்பீங்க.
கறி ஆர்டர் கூட எப்படி வேணாலும் கொடுத்துடலாம். கறி மதிப்பில் உள்ள ஆடு எல்லாம் கொடுக்குறோம். இப்போ நாங்கள் 700 ரூபா கறி நாங்கள் விருந்துக்காக கொடுக்குறோம்.
ம் ம். சரி.
இப்போ 7 கல்யாண ஆர்டரு.
ஓகே. ஆ ஆ. சரி சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஓகே. இப்போ இவர் எங்கண்ணா வாங்குனீங்க இந்த ஆடு? இது என்ன ரகம்?
இது வந்து எங்கள் ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க.
இது என்ன ரகண்ணா?
இது சிரோஹி.
சிரோகி வடநாட்டு ஆடுங்களா?
சிரோஹி வந்து ராஜஸ்தான்லேருந்து வந்தது.
சரி.
ராஜஸ்தான்லேருந்து சென்னையில் ஒருத்தவங்க ஃப்ரெண்டு நாங்கள் இளவரசன் அவங்க இருக்காங்க.
ஆ.
அவங்க மூலியமா இது வந்தது எனக்கு.
சரி சரி. ஓகே. இது எத்தனை கிலோவில் நீங்கள் வாங்குனீங்க?
நான் வாங்கக்குள்ள இது 32 33 சம்திங் இருந்துச்சு 10 மாதத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு இதோட வெயிட்டு 70 கிலோ கிட்ட இருக்கு.
ம்.
ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் நான் வெளியில போனதுனால ஆடு சரியா நான் தீனி கொடுக்கல, அதனால கொஞ்சம் இழப்பா தெரியும் உங்களுக்கு.
ஓகே.
இல்லைன்னா ஆடு இப்போ நாளைக்கு நான் வீட்டில் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
சரி சரி சரி.
இதான் இப்போ இது
ஓகேண்ணா. இது எத்தனை பல்லுலண்ணா இருக்குது இப்போ?
4 பல்லு ஆயிடுச்சு.
4 பல்லு ஆயிடுச்சு. பார்த்தேண்ணா. ஓகே, கொஞ்சம் கஷ்டம்தான்,
இறங்கி
பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
வா பார்க்கணும், வா பார்க்கணும்.
ஓகே, 4 பல்லு தான். ஓகேண்ணா. இது எப்படி இப்போ கொடுக்குறதுங்களா இல்லை வீட்டுக்கு நீங்கள் வச்சுருக்கீங்களா?
கொடுக்கறது தான். யாராச்சும் கால் பண்ணா இது கொடுக்கறது தான்.
சரி சரி, ஓகேண்ணா.
ஏன்னா வெயிட் கணக்கில் இல்லை, இதுதான் டைரெக்டாக இது என்னன்னா 2 கால் வருது, நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் இது அனுப்பிச்சு கொடுத்துருவோம்.
Okay okay. ஆனால் இதெல்லாம் பக்ரீத்துக்கு பண்டிகைக்கு தான் கொடுப்பீங்க ஸ்பெஷலாக இதெல்லாம்?
பக்ரீதுக்கு தான் நாங்கள் கொடுப்போம். இன்னொன்று, இன்னும் ஆடுலாம் எங்கள்கிட்ட இந்த மாதிரி ரகையில் உள்ளது வருது. எங்கள் ஃப்ரெண்டு கால் பண்ணாங்க, அவங்களுக்கு ஸ்டாக் வந்த பிறகு எங்களுக்கு வந்தோடனே நாங்கள் எடுத்துருவோம்.
சரி சரி. ஆ சரிண்ணா சரிண்ணா சரி, ஓகே.
இதோட ஃபீடிங் வந்து மலாட்டை பொடி, தோரம் போட்டு, இது உளுந்து பூசி எல்லாம் இதில் தான் இருக்கு.
ம் ம் ம்
இதோட டயட்டுக்கு 3 வேளையும் நம்ம இது கொடுக்குறது.
ம் ம் ஓகேண்ணா. இதில் என்னெல்லாம் கலந்துருக்கு? இது கலப்பு தீவனங்களா?
இது கடையில் வாங்குறது 38 ரூபா பர் கேஜி இது.
இது கடையில் வாங்கி கொடுக்குறீங்களா? சரி சரிண்ணா. ஒரு நாளைக்கு எவ்வளோ வைப்பீங்க இப்போ இந்த மாதிரி கிடாவுக்குலாம்?
இல்லை, ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் இது 1 கிலோ கிட்ட ஆகிடுது. 3 வேளைக்கு நம்ம முக்கால் கிலோ காக்கா கிலோ கணக்கில் போனால் கூட நம்ம சொல்ல முடியாது, கூட குறைச்சாகும்.
ஓகே.
ஆனால் 1 கிலோ மதிப்பில் போயிடும்.
ஆ ஆ ஓகேண்ணா.
இது அலாரமாக திங்கும், தண்ணி வச்சு திங்கும்.
ம் ம்
கீரை, அவுத்தி கீரை, மலாட்டை குடி எல்லாம் திங்கும் அது.
ஆ சரி சரி. இதுக்கு என்னென்ன கொடுக்குறீங்க ரொட்டேனா? இந்த கிடாவுக்கு மட்டும் என்ன கொடுக்குறீங்க? ஏன்னா இப்போ ஒரு வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்கு? ஒரு 38 கிலோ கெயின் ஆயிருக்கு இது.
ஆமாம்,
இல்லை 10 மாதம் இல்லைங்களா?
10 மாதம் ஆயிருக்கும்.
10 மாதம் ஆயிருக்கும்.
இதில் நான் கொடுத்தது ஃபீடிங் வந்து அவுத்தி கீரை, முருங்கீரை, மலாட்டை பொடி.
ம். ஆ
வெளி மேய்ச்சலுக்குன்னா கொண்டு போனது கிடையாது இது. ஏன்னா இது வெளி மேய்ச்சலுக்கு லாய்க்கு இல்லை.
ஆடு
லாய்க்கு இல்லைன்னாக்கா அங்கே நம்ம விட முடியாது. இதெல்லாம் ஆடுலாம் ஆடு விட இந்த ஏரியாவில் விட முடியாது.
நம்ம இடத்துல விட முடியாது. இங்கே இந்த ஏரியா நம்ம சரௌண்டிங் அந்த மாதிரி கிடையாது.
அதனால நாங்கள் இது வச்சு மெயின்டைன் பண்ணுறோம் ஆடு இதெல்லாம்.
சரி சரி சரிண்ணா. நீங்கள் வாங்கி
ஏன்னா இந்த மாதிரி மற்ற ஆடு இருந்தாங்க, நாடு ஆடு இருந்தால் தெருவில் விட்டுறலாம். இந்த மாதிரி ஆடு நம்ம விட்டா தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஆடு தூக்கிட்டு போய்டு.
அதான் உண்மை, உண்மையா அதான். ஏன்னா திருடு நடக்குது, பகல்லே திருடு நடக்குது இங்க.
ஆடு திருடு இங்கே. சரி சரி சரி.
தெருவில் மேய்ச்சல் மேயிற ஆடே காண போயிடுது, குட்டி தூக்கிடுறாங்க, ஆத்தா நிற்கும்.
ம் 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 ஓகே. ஆ ஆ
அதனால நம்ம இது பண்ணுது.
சரி சரி சரிங்கண்ணா. ஆனால் இது ப்ரீடுக்கு ஏற்ற கிடா இல்லைங்களா?
பிரீடு இது வரைக்கும் நான் பண்ணவே இல்லை. இது பேச்சுலராக இருக்கேன் இது வரைக்கும்.
இன்னும்
இன்னும்
இது வரைக்கும் பேச்சுலராக வச்சுருக்கீங்க.
பேச்சுலராக வச்சிருக்கேன். இன்னும் கெடா பார்த்துட்டு இது இப்போ எதாவது ஹெல்ப்பாக இருக்கு. இதனால கொஞ்சம் இதாக டயர்டாக தெரியுது ஆடு.
ஆ ஆ. ஆனால் பண்ணைக்கு ஏற்ற ஆடு. பண்ணைக்கு தேவைன்னா வாங்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், வாங்கிக்கலாம். இப்போ ப்ரீடிங் செட்டப்புக்கு யாருக்கு வேணும்னாலும் தாராளமாக அவங்க பண்ணலாம்.
எடுத்துக்கலாம். ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இப்போ 1 கிலோ ஒரு நாளைக்கு கொடுக்குறீங்களா?
கூட குறைச்ச கூட ஆகும், சொல்ல முடியாது. ஆடு எப்படி திங்கிது, நம்ம பசிக்கு நம்ம வயிற்றுக்கு நம்ம எப்படி சாப்பிட்றோம், கூட சாப்பிட்றோம் கம்மியாக சாப்பிட்றோம், அது 1 கிலோ கூட மேலே கூட ஆகும்.
முக்கால். ஓகே.
சில நேரத்தில் நம்மளுக்கு ஒரு கல்யாண காரியத்துக்கு நம்ம நல்லது கெட்டதுக்கு போகும்போது அந்த டைமிங் டைமில் நம்மளுக்கு ஆடு கவனிக்க முடியாது.
ஆ சரி சரி. ஓகே. ஆ
அந்த டைமில் யாரும் ஆடு, என் பையன் இருப்பான் முகமது ஜியாத், அவன் கடையில் இருக்கான் இப்போ இந்த நேரத்தில்.
ம் ம். சரி சரி சரிங்கண்ணா.
அவன் வந்தால் அவனும் பார்த்துக்குவான்.
ஆ ஆ.
பாக்கி இந்த பசங்க இருக்காங்க, தம்பி இருப்பாப்புல, அவன் பார்த்துக்குவாப்புல.
ஓகே. சரி சரி. ஆ சரிங்கண்ணா. சரி, இவர் உங்கள் தம்பி.
இவன் ஒரு தம்பி, ரெண்டாவது தம்பி.
சரிங்கண்ணா. சரி.
இந்த பசங்க இருக்கான், ஹரீஷ், அந்த பையன் ஒருத்தன் சாபீர்,
ஓகே. ஆ சரி சரி.
இவன் அஃபானு, எல்லாம் இங்கே லோக்கல் ஆயிட்டு பசங்க. பின்னாடி இருக்க அலீஃபா ஒரு பையன் இருக்கான்.
எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு.
காட் லவர்
இவன் நம்ம காலேஜ் படிக்கிறான் அண்ணாமலையில், அன்னை காலேஜில்.
சரி சரி சரி. ஓகே
எல்லாம் காட் லவர், காட் லவர்
எல்லா பசங்க எல்லாம் சப்போர்ட்டாக பாண்டிங்காக இருக்கிறான். நம்ம இல்லாத நேரத்தில் அவங்க பார்த்துக்குவாங்க.
எல்லாம் காட் லவர்னால வராங்க.
ஓகே.
எல்லாம் இங்கே அடுத்தவங்க நம்ம ஃபோன் அடிச்ச பசங்க நம்ம ஒரு நல்லது கெட்டதை பார்த்துக்கப்பா செஞ்சுக்கப்பான்னு சொன்னால் அந்தந்த பசங்க அவங்க டியூட்டிக்கு அவங்க பார்த்து செஞ்சிருவாங்க.
ஒரு ஆளுன்னு இல்லை, நீங்கள் இல்லைனாலும் அடுத்தவங்க பார்த்துக்க ஆள். ம். பரவாயில்ல பரவாயில்லைங்கண்ணா.
எதுவுமே நான் ஓப்பனாக சொல்கிறேன், யாரும் பசங்க காசிக்காக வேலை செய்யலை இங்கே.
Right. Okay.
நம்ம
போய்
ஆ
இல்லைன்னாக்கா எல்லாமே நம்ம பின்னாடி ஒரு சப்போர்ட்டுக்காக இங்கே நிற்பாங்க.
பரவாயில்ல. ஆ
சில பேர் நம்ம இல்லை காசு கொடுன்னு சொன்னோம், அந்த மாதிரி அந்த பசங்க வருவாங்க போவாங்க. நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக எல்லாம் அது நிற்பாங்க, நம்ம நண்பராக எல்லாம்.
ம். சரி சரி சரிங்கண்ணா. எல்லாம் ஆனால் இவன் நல்லா அக்ரெசிவாக இருக்காப்ல. லென்த் எவ்வளோண்ணா இருப்பான்?
லென்த்தா?
ஆ
ஹைட் எனக்கு 36+ இருக்கு.
ஹைட்டு 36 ப்ளஸுங்களா?
லென்த்து கிட்ட லென்த் இருக்கும். லென்த் இருக்கும் 35 இருக்கும். சாரி, 30, 32 இருக்கும். ஹைட் வந்து 38 இருக்கும்.
இல்லை, ஹைட்டை விட லென்த்து ஜாஸ்தியாக இருக்காதுல்ல?
லென்த்து ஜாஸ்தியாக தான் இருக்கு.
லென்த் ஜாஸ்தி இருக்கு.
ஆனால் வந்து டேப் இல்லை, கணக்கு புரியல, இப்போ பிடிக்க முடியாது.
ஆ ஓகே ஓகே ஓகே. இல்லை 4 அடி வருங்களா லென்த்து? 4 4.5 4.5 வரும் இல்லை?
4 அடி இருக்கும், கூட இருக்கும். 4 அடியில கூட இருக்கும். 5 அடி இருக்கும் ஹைட்டை தூக்குனாங்க.
ஆ மேலே கால் தூக்கி போட்டா.
கால் தூக்கிட்டு வந்து 5 அடிக்கு மேலே வருது. நான் 5.5 அடி, நான் 5 அடிக்கு மேலே தான் போகுது.
ஓ ஆ கால் தூக்குனா அதான்.
6 அடி கிட்ட வருது.
ஓகே ஓகேண்ணா. சரி.
இப்போ நான் தூக்கி காட்டுதா சார்?
ம் தூக்கி காட்டுங்க.
இது
இப்போ இந்த
6 அடி இருக்கு. நான் 5.5 அடி.
நீங்கள் 5.5 அடி, 5.75 6 கிட்டக்க வரும் அப்போ.
5, 5.75 இருக்கும்.
இந்த லிவர் டானிக் காட்டுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஹைட்டு வந்து
இது ஒரு செட்.
ம் ம்.
இது ஒன்று நாங்கள்
எப்படி இருந்தால் எவ்வளோ ஹைட்னாலும் தீங்க திங்காது.
ஓகே ஓகேண்ணா. சொல்லுங்கண்ணா.
இந்த லிவர் டானிக் ஆக்சுவலி 150 MRP. இது அரை லிட்டரில் உள்ளது.
ம் ம். ஓகே.
நாங்கள் எங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 130ன்னு கொடுக்குறாங்க.
டெஃப்ராலிக்கு.
இது நல்லா இருக்கும். ஆடு க்ரோத்து கோழிக்கு எல்லாம் நான் காலையிலே ஒரு 5 ml, actually 10 ml ஒரு டைமாக கொடுக்கலாம்.
ஆ
நாங்கள் 2 வேளை பிரித்து கொடுக்குறதுனால ஆடு நல்லா இதாக இருக்கும்.
சரி. ஆ ஆ
வேடுகள் நீங்கள் ஃபீடிங்கில் கூட கொடுக்கலாம்.
ஆ.
எப்படின்னா கூட கொடுத்துடலாம்.
இது எப்படி வீக்லி ஒன்ஸ் கொடுப்பீங்களா?
இல்லை டெய்லி கொடுத்தா நல்லது. ஏன்னா வெயில் காலத்தில் ஆடு பசியில் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆ ஆ சரி சரி சரி.
பசி எடுக்கும் நல்லா. அதில்
நல்ல பஞ்ச் பேஸ் இல்லை இதுங்க?
இது பஞ்ச் பேஸ் இது நான்
full punch face, full punch face இது.
ஆ ஓகே
ஒரிஜினல் பிரீட் இது, கிராஸ் கூட இல்லை இது.
இது ஒரிஜினல், இது
ஓகே ஓகே. ஆ
ஒரிஜினல் பியூர் இது. அஜ்மீர், இது ராஜஸ்தான் இது.
சரி சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இந்த மற்ற கடை பார்த்துடலாங்களா?
இது நாட்டுக்கடை, இதை காட்டுங்க.
ம். இந்த கருப்பு கடை சொல்லுங்கண்ணா, எவ்வளோண்ணா அது?
ஆக்சுவலி இது ரெண்டு பல்லு.
சரி சரி.
இது பக்ரீத் பண்டிகைக்காக நாங்கள் வளர்க்குறோம்.
இப்போ பக்ரீத்துக்காக வாங்கி வச்சுருக்கேன்.
பக்ரீத்துக்கு இது 17 ரூபா நாங்கள் கண்டுக்கிறோம்.
சரி சரி. 17.5 கண்டிக்கிறீங்க.
17 ரூபா. கா குட்டி தான், கசக்குட்டி கிடையாது.
ஓ, வேற இருக்கு. ஆ ஆ சரி சரி.
வேற உள்ளது. ஏன்னா சில பேர் வேற உள்ளது தான் குர்பானிக்கு கேட்பாங்க.
ஓகே. ஆ
சில பேர் இல்லாத ஜனங்க எனக்கு வேற இல்லாத வேணும் பண்டிகை நேரத்தில் என்னக்கா இது சாரி கா அடிச்ச குட்டி
ம். காய் அடிச்ச குட்டி. ஆ ஆ. அது வந்து ஏன்னா கறி நிற்குன்னு சொல்லிட்டு அது சில பேர் விரும்பி.
அது சில பேர் விரும்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வீட்டில் சைலண்டாக நிற்கிற மாதிரி, சவுண்ட் இல்லாமல் அந்த மாதிரி.
ஓகே ஓகே. சரி சரிண்ணா. இது எத்தனை கிலோண்ணா கறி வரும் மதிப்பு?
இது ஒரு 18லேருந்து 19 வரும்.
18லேருந்து 19 கிலோ கறி வரும்.
இதுவும் அதுவும் ஃபீடிங்ல தான் இருக்கு. கட்டி வச்சு நாங்கள் மேய்க்கிறோம். இதே ஃபீடிங் தான்.
ஓகே.
மலாட்டா கொடி இது டைம் எப்படி இருந்தால் வேப்பத்தலை நாங்கள் வச்சு கட்டுறது கீரை.
ம். சரி சரி.
ஏன்னா எங்களுக்கு டியூட்டி பர்பஸ் டைம்ல தான் எங்களுக்கு உள்ளது வேலை. இது பார்ட் டைமாக நாங்கள் எங்களுக்கு எப்படி டைம் கிடைக்குது ஃபீடிங் நாங்கள் எடுத்துடுறது.
சரி சரிங்கண்ணா. இந்த கடை சொல்லுங்கண்ணா.
அடுத்தது இது வந்து இது தலச்சேரி ஜமுனாபாரியில கிராஸ் இது.
ஓகே.
இது ஒரு ஃப்ரெண்டுகிட்ட நாங்கள் போன ஈடு நாங்கள் ஒரு பொட்டாடு நாங்கள் விற்றோம்.
ஆ ஆ சரி
அவங்கள்ட்ட உள்ள குட்டி இது ஷண்டன்ல இருந்து எடுத்து வந்த எங்கள் பீரியடில் உள்ள குட்டி இது.
சரி சரிங்கண்ணா. ஓகே.
இதுவும் ரெண்டு பல்லு தான்.
ஆ ஆ. இப்போ இதுவும் பக்ரீத்துக்காக வச்சுருக்கீங்க.
பக்ரீத்துக்கு தான் வச்சிருக்கோம். எல்லாம் பக்ரீத்துக்காக எங்கள் கிடாலாம் எல்லாம்.
சரிங்கண்ணா. இது எப்படிண்ணா?
இது ஜோடியா எடுத்தாக்கா இது 35 ரூபா ஜோடி நாங்கள் வச்சிருக்கோம் ஒரு மதிப்பு.
ஜோடி எடுத்தால் 35.
இது சேம் ரெண்டுமே. இதுல ஏதாவது 18 கிலோ வரும்.
இது கூட வரும்.
ஆ ஆ.
இது கொஞ்சம் கூட வரும் கறி. இதுல முன்ன பின்ன ஒரு 1 1.5 முன்ன பின்ன ஆகணும்.
ஓகே. சரிங்கண்ணா.
इसमें ज़्यादा है,
சரிண்ணா. சரிங்கண்ணா. ஓகே.
அதான் இது ஒரு பின்னாடி ஒரு காக்குட்டி, இது
வேற என்ன?
इसमें ज़्यादा
கசக்குட்டி.
இது கசக்குட்டிங்களா? சரி. காய் அடிச்ச குட்டி.
இதுவும் ரெண்டு பல்லு காய்ச்சி குட்டி.
ஆ ஆ.
கசக்குட்டி அது 17-18 கிலோ வரும். 17-18 கிலோ வரும்.
இதுவும் ரெண்டு பல்லு தான்.
இதுவும் ரெண்டு பல்லுங்களா? சூப்பர். எல்லாம் இலசு தான் வச்சுருக்கீங்க.
எலை குட்டி தான் இல்லை.
ஏன்னா நம்ம குர்பானிக்கு ஜனங்க 4 பல்லுக்கு மேலே வாங்க மாட்டாங்க.
ஓகே. ஆ ஆ.
அதனால இந்த குட்டி நாங்கள் இதெல்லாம் உயர் காலத்தில் முன்னாடி நாங்கள் 2 மாதத்துக்கு முன்னாடி பல்லு உழுவுறதுக்கு முன்னாடி நாங்கள் வாங்கி வச்சிருவோம்.
சரி சரி. ஓகே. ஆ
சந்தைக்கு போனாக்கா எங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க மூலியமாக கிடச்சிரும்.
ஆ. ஓகே. நீங்கள் ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடியே வாங்கி பக்ரீத்துக்குன்னு தனியாக நிறுத்தி வச்சுருப்பீங்க.
அவங்க பெரிய
ரெடி பண்ணி
தனியாக ரெடி பண்ணிட்டு அது மெயின்டைன் பண்ணிட்டு இப்போ வெயில் காலத்தில் நம்மளால வெளியில போக முடியல, ஆடும் வெளியில மேயாது சரியா.
ஓகே. ஆ ஆ.
அதனால நம்ம அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஆடு விட்டா கூட மேயாது எதுவுமே.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. இது எவ்வளோண்ணா ரேட்டு?
இது வந்து உங்களுக்கு 16 ரூபா வரும்.
16 ரூபா வரும். சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. வேறு எதாவது இருக்குங்களா இன்னும்?
வேற ஒரு தலை இதை வளர்ப்பு குட்டி தான்.
ரெண்டு பல் பல் பல்ல வரலாம்.
தலைச்சேரி குட்டிங்களா இது?
இது கா குட்டி தான்.
இது பல்லு உழுவுல வீரல் விட்டுருக்கு.
ஓகே.
இது 14 மாதம் தான் இது.
15,000 வரும். 15
பல்லு காட்டுங்கண்ணா. அந்த வீரல் விட்டுருக்குங்கிறது அப்போ பல்லு விழ போகுதுன்னு அர்த்தமா?
உழுவுற போகுது. இன்னொரு 15 நாள் உழுந்துரும்.
15 நாளில் பல்லு விழுந்துடும்.
இது சப்போஸ் உங்களுக்கு உடனே உழுவுற மாதிரி இருந்துச்சுன்னா ஹார்டு தீவனம் வந்து நம்ம சோளம், கோதுமை டைரெக்டாக அப்படியே ஹார்டாக கடிக்கிற மாதிரி பொருளை கொடுத்தாக்கா இது 10 நாளில் உழுந்துரும்.
ஆ ஆ பல்லு விழுந்துடும்.
பல்லு உழுந்துரும்.
ஓகே.
பல்லு விழுந்துச்சுன்னாக்கா இது கரெக்டாக அது குர்பானிக்கு வந்துடும்.
பியூர் தலைச்சேரி.
இது பியூர் தலைச்சேரி கடை இது.
ஆ ஆ ஓகே.
அதில் நான் சொன்னல சண்டனில் உள்ள ஃப்ரண்டில் உள்ளது இது குட்டி சேம் தான் இது.
ஆமாம். சரி சரி சரிண்ணா. இப்போ இது என்ன ப்ரீடிங்கா இல்லை பக்கெட்டு கேட்டால் இதுவும் கொடுப்பேன்?
இல்லை யாரும் கேட்டால் வளர்ப்பு குட்டி தான் இதெல்லாம் வச்சிருக்கோம். அடுத்தது பட்டானுக்கு அப்புறம் அது நம்ம பட்டான், இது பேர்
ஓகே
அடுத்த படான்
பட்டான்னு வச்சிருக்கோம்.
ஓகே. இவர் பேர் படான்.
பட்டான்
சரி சரி சரி. ஆ இப்போ இவர் போனதுக்குன்னா இவர் ரீப்ளேஸ் பண்ணுவார்.
ரிப்ளேஸ் பண்ணுவார். இது எங்கள் சல்லக்குட்டி மாதிரி இது.
சரி சரி ஓகேண்ணா. ஆ இது எவ்வளோண்ணா தலைச்சேரி?
இது 14,500 கூட்டுருவோம்.
14,500 வந்தால் விட்டுருவீங்க.
இது ஏன்னா 15 ரூபா கண்டுங்கன்னா நான் 500 ரூபா முன்ன பின்ன நெகோசியபிள் பண்ணிட்டு கொடுத்துறது.
சரிண்ணா சரி.
இதெல்லாம் கை வளர்ப்புல குட்டி யார் வீட்டில் இருந்தாலும்.
ஆ
ஆனால் இது தவிர நம்ம பட்டான் தவிர பட்டானை நம்மளால தான் கண்ட்ரோல் பண்ண முடியுது, வேற யாராலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. புள்ளோல்லாம் இது
கிட்ட வரும்.
கொஞ்சம் அக்ரெசிவ் இவர்.
கிட்ட வரது ரொம்ப டேஞ்சர். இது கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கிறதுனால இது மற்ற ஆள்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி இது பண்ணிக்கலாம்.
புரியுது. சரி சரிண்ணா. இதை தாண்டி வேறு ஏதாவது வச்சுருக்கீங்களாண்ணா?
இன்னொரு 8 குட்டி இருக்கு.
ஓகே, வெளியே இருக்குது.
ஏன்னா இப்போ கொஞ்சம் வரல பண்ணிக்க கொஞ்சம் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் இந்த இன்ஷால்லா நான் கண்டிப்பாக அந்த ஆர்டர் போட்டேன் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட நீங்கள் இதை காட்டலாம்.
சரி. பட் நீங்கள் ஜென்ரலாக கெடா இது மட்டும் தான் வாங்கி கொடுப்பீங்களா? ஆடு வாங்க மாட்டீங்க?
ஆடு கேட்குற ஆளுக்கு மட்டும் சில செலக்டட் ஆடு மட்டும் நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம் அவங்க வளர்ப்புக்கு ஃபீமேலுக்கு.
பொட்டாடு ஃபீமேலு
ஆனால் எங்கள் ஏரியாவில் அதிகமாக யாரும் வாங்கலை, கெடா தான் ஓடுது.
ஃபீமேல் வாங்க மாட்டேன். சரி சரி ஓகேண்ணா.
அதனால நான் கடா பிஸ்னஸில் தான் நான் இருக்கேன். ஆனால் பக்ரீத் பண்டிகை இப்போ குழந்தை பிறந்துருச்சு,
மெயினாக உங்களுக்கு வந்து பக்ரீத் பண்டிகை.
கல்யாண ஆர்டரு
அவங்க வீட்டில் அகீதாக்குன்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறந்த ஒரு கெடா இருக்குன்னு, ஆண் குழந்தைக்கு ஒரு 2 கெடா, பெண் குழந்தைக்கு ஒரு கெடான்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ஓகே. ம் ஓகே.
அதிக ஆர்டர்
அதை மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறது
ஸ்பெஷலாக ஏதாவது பண்டிகை அந்த மாதிரி கல்யாணம்.
அந்த மாதிரி டைம்ல தான் கொடுக்குறது. இன்னொன்று எங்கள் ஃப்ரெண்டு இன்னொருத்தர் இருக்கார், அவர் செம்பிளி மட்டும் தான் பண்றாரு.
சரி சரி.
ஏதோ சில கேஸு செம்பிளி கேட்கறதுனால நான் அவங்கள மாற்றி விடுவேன். ஆனால் நம்மளால செம்பிளி சம்பாதிக்க முடியாது, செம்பிளி மெயின்டைன் பண்ண முடியாது.
ஓகே. ஆ ஆ
செம்பிளிக்கு அவங்களுக்கு என்னன்னா பொழுதுக்கு நம்ம மேய்ச்சல்ல நிற்கணும்.
சரி சரி சரிங்கண்ணா.
அதிகமாக ஆர்டர்.
சரிங்கண்ணா, உங்கள் நம்பர் இன்னொரு வாட்டி மட்டும் சொல்லிடுங்கண்ணா.
நம்பர் சொல்கிறேண்ணா,
ம் ஓகே. ம் சரிங்கண்ணா.
9787876938. இதில் வாட்ஸ்அப் இருக்கு, கால் இருக்கு, பண்ணலாம்.
ஓகே.
இன்னொரு நம்பர் 8778617342.
ம் ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா.
இது 2 நம்பரும் இருக்கு. நீங்கள் இன்ஷால்லா கண்டிப்பாக கால் பண்ணுங்க.
கண்டிப்பாண்ணா.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஓகே
எங்கள் ஃப்ரெண்டு இளவரசன் அவங்க ஆண்டிமடத்துலேருந்து வந்திருக்காங்க.
ஓகே ஓகேண்ணா.
அவங்க மூலியமாக தான் இந்த குட்டி கிடச்சிச்சு எனக்கு.
சரி சரி ஓகே. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
விவசாயம் பண்ணுங்க.
இது 8 மாதத்துக்கு பல்லு அப்படி கேப்ல தான் வந்துச்சு.
ஆ ஆ
விவசாயம்.
இது பேர் பட்டான்.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா. நான் பக்ரீத்துக்கு யாராவது தேவைப்பட்டால் உங்களுக்கு நான் காண்டாக்ட் பண்ண சொல்கிறேன்.
நீங்க கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணி கொடுங்கண்ணா.
சரிண்ணா, ஓகே.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ம்.